அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு இன்று முதல் சனி பகவானால் ஏற்படும் சசயோகம் எனும் ஜனவசிய யோகம். இந்த யோகத்தால் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சம மகாபுருஷ யோகத்தில் முக்கியமான யோகமாக சசயோகம் உள்ளது. சச என்ற வார்த்தை சமஸ்கிருதத்தில் இருந்து பிறந்தது. சச என்றால் முயல் என்ற பொருள். முயலை போன்றே சனி கிரகமும் சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் ஒரே இடத்தில் நீண்ட காலங்கள் தங்கியிருக்கக்கூடிய இயல்பை கொண்டுள்ளதால் சச என்ற வார்த்தை சனி பகவானுக்கு பொருத்தமான வார்த்தையாக உள்ளது. நவகிரகங்களில் ஒரு ராசி கட்டத்தில் வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்து பொறுமையாக நிதானமாக எல்லா வேலைகளையும் முடித்து பின்பு மற்றொரு ராசி கட்டத்திற்கு பயணிக்கக்கூடிய கிரகம் சனி மட்டுமே. சனியை மட்டுமே மையப்படுத்தி செய்யக்கூடிய யோகம்தான் இந்த சசயோகம். இந்த சசயோகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், சுகஸ்தானம், சப்தமஸ்தானம், கர்மஸ்தானம் பாவங்களில் சனி பகவான் அமர்வதும் அல்லது ஆட்சி உச்சம் பெறுவதும் சசயோகம் என்கின்றது. சில தருணங்களில் கேந்திரங்கள் பரிவர்த்தனை பெற்றும் இந்த சசயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்குகிறது. சுப கிரகங்களுடைய பார்வை செய்தால் இன்னும் நற்பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். இதனால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மகர ராசினியர்களுக்கு ஏற்படும் என்று பார்க்கும்போது கடுமையான உழைப்பாளிகள் என்று சொன்னால் அது மிக இல்லை. அதை விட கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். நான்காம் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இவர்கள் உடுத்தும் உடைகள் மிக சாதாரணமாக இருக்கும். புதிய ஆடைகளையோ அல்லது அதிக மதிப்புடைய ஆடைகளையோ இவர்கள் விருப்பம் காட்ட மாட்டார்கள். யாராலும் செய்ய முடியாது வேலைகளையும் கூட செய்வனே செய்து பாராட்டை பெறும் அமைப்பை உடையவர்கள். சசயோகம் கொண்டவர்கள் தலைவனாக இருப்பதை விட மக்களோடு மக்களாக தொண்டனாக இருப்பதையே விரும்பக்கூடியவர்கள்.